Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விருட்டி மீன் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சிக்கன் மசாலா சேர்த்துக்கிடுவோம். சிக்கன் பொரியல் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வீட்டிலே மேக் பண்ண மிளகு பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்குருவோம். இப்போ இந்த அளவுக்கு மசாலா போட்டு நல்லா பெரட்டியாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிருவோம். இப்போ 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி பொரிச்செடு. இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும் ஒரு 10 நிமிஷம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நல்லா மசாலா பரட்டி வச்ச மீனை எடுத்து அடுப்பில் போட்டுக்கிடுவோம். நல்லா ரெண்டு ரெண்டு மீனாக எடுத்து பொரிச்சுக்கிடுவோம். அப்போ பேலன்ஸாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கிடக்கு வேகட்டும். மீன் இப்போ இந்த அளவுக்கு வெந்து வரவும் இப்போ மீனை திருப்பி போட்டுக்கிடுவோம். மீன் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். மீன் நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். இது இதே மாதிரி நீங்களும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.